தமிழ்நாடு TASMAC விற்பனையாளர் சங்கத்தினுடைய மாநில சிறப்பு தலைவர், AICCTU மாநில அமைப்பு செயலாளர் இரணியப்பன். இன்றைய தினம் தமிழ்நாடு TASMACல பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய கோரியும், அவர்களுக்கு அரசு ஊழியருக்கு இணையான ஊதியம் வழங்க கோரியும், அது மட்டும் இல்லாமல் இப்ப அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்கிற காலி பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் கொண்டு வந்ததால் விற்பனையாளர்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. அதை கைவிட கோரியும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். TASMACல 22 வருடங்களாக இந்த தொழிலாளர்கள் பணிபுரிகிறார்கள். ஆனால் இவர்களுக்கு பணி நிரந்தரம் இல்லை. மிக சொற்பமான ஊதியம் 12,000 13,000 இவ்வளவு ஆண்டுகளாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். வருடத்துக்கு ஒரு 500 ரூபாய் என்கிறதான் ஊதிய உயர்வாக அவர்கள் கொடுக்கிறார்கள். எங்களுடைய மாநில தலைவர் சிவா சொன்னது போல மாதம் வருடத்துக்கு 1000 ரூபாய் என்று உயர்வு கொடுத்திருந்தார் கூட இன்றைக்கு 23,000 ரூபாய் சம்பளம் கிடைத்திருக்கு அவங்களுக்கு. மிக ஒரு கொத்தடிமையான நிலைமையிலே இந்த தொழிலாளர்கள் பணிந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசு திமுக தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 10 ஆண்டுகள் பணிபுரிந்தவர்கள் பணி நிரந்தரம் செய்வோம் என்று. ஆனால் இப்போது ஆட்சி முடிகிற தருவாயிலே அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் 5 ஆண்டுகளாக இந்த தொழிலாளர்களுடைய பணி நிரந்தர கோரிக்கையை அவர்கள் செவிசாய்க்கவில்லை. அவருடைய ஊதிய உயர்வு சம்பந்தமான கோரிக்கையை செவிசாய்க்கவில்லை. அதனால் இந்த தொழிலாளர்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் அனைத்து தொழிற்சங்கங்களும் இணைந்து இந்த மாத இறுதிக்குள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கு அனைத்து தொழிற்சங்கங்களும் முடிவெடுத்திருக்கின்றன. வருகின்ற 15ஆம் தேதி CITU தலைமையிலே அனைத்து தொழிற்சங்கங்களுக்கான கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதனால் தமிழக அரசுக்கு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம், நீங்கள் தேர்தல் வாக்குறுதிப்படி இந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை AICCTU தொழிற்சங்கத்தின் சார்பாக முன்வைக்கின்றோம்.
இது குறித்து யாராவது பார்த்து மீட்டிங் சம்மந்தப்பட்ட பேசுறீங்களா?
ஏற்கனவே நாங்கள் வந்து தொடர்ந்து இதுக்கு முன்னாடி ஒரு சட்டமன்ற முற்றுகை போராட்டத்தை நடத்துறோம். அப்ப வந்து 3 முறை மேலாண் இயக்குநர் அலுவலகத்தில் எங்களை கூப்பிட்டு பேசினாங்க. இது வந்து அரசுடைய கொள்கை முடிவோடு சம்பந்தப்பட்டது, ஆனால் அரசு தான் இதில் முடிவெடுக்க வேண்டும் என்று மேலாண் இயக்குனர் வந்து எங்களுக்கு வந்து தெரிவித்தாரு. இந்த கோரிக்கைன்றது வந்து நீண்ட காலமா இருக்கிற கோரிக்கை, ஏதோ இந்த ஆட்சியில மட்டும் இல்ல. அதுக்கு முன்னாடி திமுக அண்ணா திமுக ஆட்சி இருந்தது, திமுக ஆட்சி இருந்தது. 22 ஆண்டுகளை கடந்து வந்திருக்கிறார்கள் இவர்கள்.
அடுத்த கட்டம் என்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
அடுத்த கட்டமா 15ஆம் தேதி CITU தலைமையில அனைத்து தொழிற்சங்கத்துக்கான கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தை திட்டமிட்டு கண்டிப்பா ஒரு மாபெரும் போராட்டத்தை தமிழகத்துல இந்த அரசுக்கு வந்து கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு போராட்டமா அது இருக்கும்.